ஆகஸ்ட்ல இருந்து பேச ஆரம்பிக்கிறேன். நான் ரெகுலரா பேசுவேன். நான் ரெகுலரா பேச கோச்சிக்காதீங்க.
ஆகஸ்ட் மாசத்துல இருந்து செய்தியாளர்களை சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொன்ன ஒற்றை வார்த்தை இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்தியிருக்கு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகினிலிருந்து திமுக அடிக்கிற இடம் ரொம்ப மிகப்பெரிய வெற்றிடம் ஏற்பட்டதாகவே எல்லாருமே கருதிக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்குறாரு, அவர் வந்து யாத்திரை போறாரு, என்னதான் பண்ணாலும் திமுகவுக்கு அண்ணாமலை அவர்கள் கொடுத்த அந்த நாசுக்கான அடி இருக்கு பாருங்க. திமுக காரன் என்ன விஷயத்தை சொன்னாலும் அதை புள்ளி விவரத்தோட அண்ணாமலை அவர்கள் அடிச்சு நொறுக்குனா இருப்பாருங்க. அந்த மாதிரியெல்லாம் இப்போ எந்த விதமான ஒரு நிகழ்வும் நடக்கலை அப்படிங்கிறது தான் தமிழக மக்களோட எண்ணமாக மாறி இருக்கு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் பொத்தம் பொதுவாக திமுகவுக்கு எதிராக குற்றச்சாட்டை வீசிட்டு அப்படியே போயிட மாட்டாரு. அந்த குற்றச்சாட்டை மக்கள் மத்தியில் பேச்சு பொருளாக்கக்கூடிய வல்லமை அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கு. மக்களும் அண்ணாமலை அவர்களை நம்பினாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஊழலை பற்றி பேசுறதா இருக்கட்டும், திமுகவோட எல்லா நாதாரித்தனத்தை பற்றி பேசுறதா இருக்கட்டும், அதுக்கு உரிய தகுதி அண்ணாமலை அவர்கள்ட்ட இருந்தது. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் ஊழல்வாதி கிடையாது. அண்ணாமலை அவர்கள் ரொம்ப நேர்மையான அரசியல்வாதி, இளமையான அரசியல்வாதி, படித்தவர். இந்த குவாலிட்டி எல்லாம் மக்களும் பார்க்குறாங்க. அதனால் அண்ணாமலை அவர்களுடைய அந்த கேள்வியை விரும்பிய அனைத்து மக்களுக்கும் அண்ணாமலை அவர்கள் ஆகஸ்ட்ல வர்றார் அப்படிங்கிற செய்தி மிகப்பெரிய வரப்பிரசாதமாக மாறி இருக்கு. அது மட்டும் கிடையாது, சமீபத்தில் ஒரு விழாவில் செய்தியாளர் கேட்குறாங்க, இது மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு சொல்றாரு அப்படின்னு கேட்டோன்னே நல்லா அதில் காதில் வாங்குறாரு அண்ணாமலை அவர்களுடைய குசுமை பாருங்க. எப்பா செய்தியாளர் அந்த டீ சாப்பிடுங்கப்பா, டீ சாப்பிட்டு போங்கப்பா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அந்த சொன்னார் பாருங்க. அந்த காட்சியெல்லாம் அதெல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய பேச்சு பொருளாக மாறி இருக்கு.
அதிமுக தனிப்பெருமாய் ஆட்சின்னு சொல்லியிருக்காருங்கண்ணா.
எல்லாம் டீ சாப்பிட்டு போங்க.
ஆனா அதிமுக தனி ஆட்சின்னு சொல்லியிருக்காரு. தனி ஆட்சி வரும்.
ஏன்னா கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுல அண்ணாமலை அவர்கள் இப்போ மட்டும் கிடையாதுங்க, இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையை தொடங்குறா பாருங்க, அப்ப இருந்து உறுதியாக பேசிட்டு வர்றாரு. 2026 எந்த கட்சி ஆட்சி அமைச்சாலும் கூட்டணி ஆட்சியாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல அண்ணாமலை அவர்கள் ரொம்ப உறுதியாக இருக்காரு.
முதலாக தமிழகத்திலே கூட்டணி ஆட்சி வரும் என்று சொன்னது நான். என் மண் என் மக்கள் யாத்திரை முழுவதுமாக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை தமிழகத்திலே 2026 கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னதே நான் தாங்க. அதிலும் குறிப்பாக அந்த கூட்டணி ஆட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லோரும் அந்த கூட்டணி ஆட்சியில் இருப்பாங்க அப்படிங்கிறத நாங்க தான் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டே வர்றோங்க.
அதுவும் இப்போ 22% ஓட்டை வச்சுக்கிட்டு நான் வந்து சிஎம் ஆவேன், நான் வந்து கூட்டணி ஆட்சியெல்லாம் அமைக்க மாட்டேன், தனிப்பட்ட முறையில் நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு ஒரு சில ஆளுமைகள்லாம் பேசிட்டு வராங்க. அதெல்லாம் பார்க்கல ரொம்ப காமெடியாக இருக்குது. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் மிகப்பெரிய ஆளுமை இருந்தும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற போது கூட 2014 இருக்கட்டும், 2019 இருக்கட்டும், இப்போ கூட 3 முறை ஆட்சி அமைச்சிருக்காரு. 3 முறையும் கூட்டணி ஆட்சி தான் அமைச்சிருக்காரு. ஆனால் இங்கே ஒரு ஆளுமையும் கிடையாது, மக்கள் மத்தியில் செல்வாக்கும் கிடையாது, புள்ளி விவரமாக கேள்வி கேட்கவும் தெரியாது. இருந்தாலும் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாது, நாங்கள் இண்டிவிஜுவலாக ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பார்க்கல ரொம்ப காமெடியாக இருக்குது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களால் மட்டும் திமுகவை எதிர்க்க முடியுமா? திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணி 2026 ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறி தான். யதார்த்தமாக சொன்னால் மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஏன்னா அண்ணாமலை அவர்களோட சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026 தேர்தலை சந்தித்தா மட்டும்தான் என்னை பொறுத்த அளவுக்கு இந்த கூட்டணி வெற்றி பெறும். ஏன்னா அண்ணாமலை அவருடைய பேச்சுக்கு மிகப்பெரிய வேல்யூ, படித்தவர்கள் மத்தியில், சாமானிய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு மதிப்பு இருக்கு. அண்ணாமலை அவர்கள்ட்ட காம்ப்ரமைஸ் ஆகி அண்ணாமலை அவர்களோட சேர்ந்து, குறிப்பாக அண்ணாமலை அவர்களோட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணாமலை அவர்களை சந்திச்சு நீங்களும் பிரச்சாரத்துக்கு வரணும்னு அழைச்சிட்டு கொஞ்சம் இறங்கி போனால் மட்டும்தான் இந்த கூட்டணி ஜெல்லாகி 2026 வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அதுவும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நிச்சயமாக நடக்க வாய்ப்பு இல்லை. கூட்டணி ஆட்சி தான். ஏன்னா இந்த கூட்டணியில் பார்த்தீங்கன்னா பிரதானமான கட்சியாக இருக்கிறது பிஜேபி. அடுத்த இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ரொம்ப கிளியராக சொல்றாரு, 2026 கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு அவரும் ரொம்ப உறுதியாக சொல்றாரு. அதனால கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை, அதுதான் நடக்க போகுது. என்னை பொறுத்த அளவுக்கு என்னுடைய மனசில் இருக்க எண்ணத்தை நான் சொல்கிறேன். 2026 ஒருவேளை இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனிப்பெரும்பான்மையோட அவங்க வந்து கூட்டணி இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைச்சா வாய்ப்பு கிடையாது. அப்படி ஆட்சி அமைச்சா கூட அது வந்து திமுக ஆட்சி தான். திமுகவுக்கும் இவங்களுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. டிமாண்ட் பண்ற இடத்துல பாரதிய ஜனதா கட்சி இருக்கணும், பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கணும். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சியோட சீட்டு இருந்து அதிமுக ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற நிலைமை வந்தால் தான் ஒரு சேஞ்ச் இருக்கும், ஒரு மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். நிச்சயமாக அந்த மாதிரி நடக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இவங்களோட ஆட்டம்லாம் வந்து அதே மாதிரி தான் இருக்கும். அதே ஈவே ராமசாமி, அதே ஹிந்து எதிர்ப்பு, அதே சிறுபான்மையை தாஜா பண்ணுறது, இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்மளும் பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். அதனால் அண்ணாமலை அவருடைய வருகை மிகப்பெரிய உத்வேகத்தை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருந்த போது பாரதிய ஜனதா கட்சி, ஒட்டுமொத்த பாரதிய ஜனதா கட்சியும் மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஸாக இருந்து மிகப்பெரிய உத்வேகத்தோட திமுகவுக்கு எதிராக ஃபைட் பண்ணதாக காண முடிஞ்சுது. குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் வந்து எந்த மாதிரி உத்வேகத்தை கொடுத்தார் அப்படின்னா, நான் இருக்கேன், நீங்கள் ஃபைட் பண்ணுங்க, திமுக எத்தனை பேரை கைது பண்ணாலும் நீங்கள் பயப்படாதீங்க, நான் இருக்கேன் உங்களை காப்பாற்றுறதுக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு ஒரு பாதுகாப்பை உறுதி பண்ணுற மாதிரி அண்ணாமலை அவரோட பேச்சு இருந்து, அது வாயில மட்டும் கிடையாது, அந்த இடத்துல ஃபீல்ட்லேயும் அதை பண்ணி காட்டினார். யாராவது ஒரு ஆள் கைதானோன்னா அவங்க வீட்டை தொடர்பு பண்ணுறது, அவங்களுடைய குடும்பத்தினருக்கு, குறிப்பாக மனைவி, அவங்களுடைய குழந்தைகள், அம்மா எல்லாருக்கும் மிகப்பெரிய உத்வேகத்தை அண்ணாமலை அவர்களே டைரக்டாக வந்து போய் பார்த்தாரு. அவங்கள வந்து ஃபோனில் காண்டாக்ட் பண்ணார், உத்வேகம் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, திமுக அரசாங்கம் கைது பண்ணால் அவங்கள வந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கு தீவிரமான முயற்சி அண்ணாமலை அவர்கள் எடுத்தார். அதுக்குன்னு ஒரு டீமை போட்டார். எல்லாத்தையும் உற்சாகப்படுத்தி திமுகவுக்கு எதிராக ஒரு வாரியர்ஸாவே பாரதிய ஜனதா கட்சியை கொண்டு போயிட்டு இருந்தார். அண்ணாமலை அவர்களுடைய விலகலின் போது ஒரு சிறிய சுணக்கம் அதில் ஏற்பட்டிருக்கிறதா எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க, நானும் ஃபீல் பண்ணுறேன். சமீபத்தில் கூட மீண்டும் திமுக தன்னுடைய சேட்டை தொடங்கியிருக்கு. நிறைய பேரை கைது பண்ணுறாங்க. ஆனால் கைது பண்ணோன்னா அவங்கள ரிலீஸ் பண்ணுறதுல நிறைய சுணக்கம் இருக்கிறதா பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. தலைமை இதை நிச்சயமாக வந்து கணக்கில் எடுத்துக்கணும். திமுகவோட ஃபைட் பண்ணுறதுல எந்தவித காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதா ஒட்டுமொத்த பாரதிய ஜனதா கட்சியோட தொண்டர்களோட எண்ணமாக இருக்குது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு இன்னொரு ஆதங்கம் என்ன அப்படின்னா, இந்த இராணுவத்துக்கு எதிராக, நம்ம தேசத்துக்கு எதிராக இந்த ஆவணிப்ப சுந்தரவல்லி போன்ற கல்சடைகள் ரொம்ப பேசுகிறாங்க. ரொம்ப பேசிட்டு அவங்கெல்லாம் சுதந்திரமாக சுற்றிட்டு திரிறாங்க. ஆனால் உண்மையாக பேசினா, இந்த திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு எதிராக உண்மையை பேசினா, ஸ்டாலின் அவருடைய ஆட்சிக்கு எதிராக உண்மையை பேசினா உடனடியாக கைது பண்ணுறாங்க. ஆனால் அந்த சுந்தரவல்லி போன்ற கல்சடைகளை ஏன் இன்னும் கைது பண்ணலை அப்படிங்கிற ஆதங்கம் ஒட்டுமொத்த பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மத்தியிலும் இருக்கு. இதை பாரதிய ஜனதா கட்சியோட தலைமை நிச்சயமாக அதெல்லாம் கவனிச்சு இந்த மாதிரி சுந்தரவல்லி போன்றவங்களாம் தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சு மத்திய அரசாங்கம் கைது பண்ணாங்கன்னா தொண்டர்களுக்கு மேலும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். ஓகே, மத்திய அரசாங்கம் இவங்களை தூக்கி போட்டு மிதிச்சுது அப்படிங்கிற சந்தோஷம் ஏற்படும். ஆனால் அதெல்லாம் வந்து இது வரைக்கும் நடக்கலை அப்படிங்கிறது மிகவும் வருத்தமான செய்தியாக தான் இருக்கு. எது எப்படியோ 2026 மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா அது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் சீர்கேடு தான். அதனால் எந்தவித ஈகோவும் பார்க்காம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணாமலை அவர்களை போய் சந்தித்து மீண்டும் அண்ணாமலை அவர்களோட சேர்ந்து பிரச்சாரம் பண்ணாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைனா நான் தான் பெரிய ஆள், நான் எவ்வளோ பெரிய கொம்பன் தெரியுமா அப்படின்னு 2024 தேர்தலை போல அடம் பிடிச்சாப்புலனா மீண்டும் இதே நிலைமை தான் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களும் ஏடிஎம்கே தொண்டர்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வேலை செய்கிறதுக்கு அண்ணாமலை அப்படிங்கிற ஆளுமை மிக மிக முக்கியமான ஆளுமையாக இருக்காரு. குறிப்பாக இன்னும் நிறைய தகவல் கூட வருது. ஏடிஎம்கேல இருக்கிற ஒரு சில தலைவர்கள் கூட அண்ணாமலை அவர்கள் எங்களுக்கு பிரச்சாரம் பண்ணணும், அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரம் பண்ணால் எங்களுக்கு வாக்கு சதவீதம் எங்களுக்கு அதிகமாக விழும், நாங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு ஏடிஎம்கேல இருக்கிற ஒரு சில தலைவர்கள் நினைக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் கூட இப்போ வெளிவந்துட்டு இருக்கு. ஏன்னா அண்ணாமலை அவர்களுக்கு தமிழகம் முழுவதும் பரவலாக செல்வாக்கு இருக்கு. குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் அப்படிங்கிற அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு ஆளுமைக்குன்னு மக்கள் மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. இதெல்லாம் கருத்தில் கொண்டு நிச்சயமாக இரண்டு செயலில் இருக்க தலைவர்களும் வந்து ஒன்னாய் வேலை செஞ்சு இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புனா மட்டும்தான் தமிழகத்துக்கு விடிவு காலம் பிறக்கும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையா மாதிரி இருக்கு. இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.